Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம மயிலோட அம்மா ஆதார் கார்டை செந்தில் கையிலையோ இல்லை கதிர் கையிலையோ கடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட பொய்களை சொல்லி அப்படியே அவங்களுக்குள்ளேயே அவங்கக்கிட்டேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரெஜிஸ்டர் பண்ணும்போது அந்த ஆதார் கார்டு கேட்குறாங்க. ப்ரூஃப் எல்லாம் கொடுக்கும்போது ஆதார் கார்டை மட்டும் மயிலோட அம்மா கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அதெல்லாம் டைப் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம அந்த அந்த ஆஃபீஸில் இருக்கிற ரெண்டு பேர் பேசுகிறாங்க. இந்த காலத்து பசங்களுக்கு தன்னை விட வயசில் பெரிய பொண்ணாக இருக்கிற கல்யாண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல தான் சுவாரஸ்யம் இருக்குது போல், பயங்கரமாக இதுதான் இந்த மாதிரி தான் நிறைய கேஸ் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம சரவணன் கேட்கும்போது அப்போ தான் வந்து இந்த உங்கள் ஒய்ஃப் உன்னை விட வயசில் அதிகம் தானேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், இந்த ஆதார் கார்டில் அப்படி தான் இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் சரவணனுக்கு புரியுது. வாங்கி பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் பயங்கர ஷாக்கு. ஏற்கனவே வீட்டில் மயிலோட தப்புனால தான் கதிரவே வீட்டை விட்டு வெளியே அனுப்ப பார்த்தாங்க. அந்த பணம் மயில் பண்ண தப்புனால கதிர் திருடி ச சரவணனுக்கு அனுப்புகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கே நம்ம பாண்டியன் பயங்கர கோவத்தில் இருந்தாங்க. இப்போது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இதனால தான் இப்படி தான் நடந்திருக்கு, நம்ம மயில் வந்து பொய் சொல்லியிருக்காங்க, அவங்க குடும்பத்தார் பொய் சொல்லி தான் கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுன்னா பயங்கர கோவம் வரும். இது எல்லாத்தையும் நம்ம கதிர் யோசிக்கிறாரு. பட் சரவணன் சும்மாவே கோவப்படுவார் அப்படின்னு யோசிச்சுட்டு, அண்ணா எது வந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவோம். போதும் நிறுத்துடா, யாரும் என்கிட்ட இப்போதைக்கு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி, நீ என்கிட்ட பொய் சொல்லலை, எனக்கு பொய் சொல்கிறவங்கள பார்த்தாலே பிடிக்காது, நீ பொய் சொல்கிறதோட மட்டும் இல்லை எனக்கு துரோகம் பண்ணியிருக்கேன்னு தான் நான் கருதுறேன், நீ இப்படியே உன் அம்மா கூடவே வீட்டுக்கு கிளம்பிரு, நான் உன்னை இனிமேல் வச்சு வாழ்கிறதா இல்லை, என்கிட்ட நீ பொய் சொன்னது தான் தப்பு, வயசில் அதிகம்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி சரவணன் மயிலை தூக்கி எறிஞ்சு பேசுகிறாரு. கதிர் சமாதானப்படுத்தினாலும் சமாதானம் ஆகலை. குடும்பத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன நடக்க போகுது, பாண்டியன் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.